Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? போன வீடியோவில் வந்து நான் கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தேன், எல்லோரும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோ ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ தெரியாமல் டிலீட் ஆகிடுச்சுங்க. எப்படி டிலீட் ஆச்சுன்னு தெரியல. நான் கேட்டுகிட்டே இருந்தீங்க கமெண்டில், அக்கா சீக்கிரம் வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க, அதனால தான் என்னால் வீடியோ அடுத்த வீடியோ போட முடியல. அந்த வீடியோ டிலீட் ஆனதுக்கப்புறம் வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோவில் Study tips, எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணணும், எப்படி ஸ்கெடியூல் போட்டு படிக்கணும், Study plan போட்டு எப்படி படிக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாருமே நான் எப்படி பண்ணனோ அதை வந்து உங்ககிட்ட சொல்லிடுறேங்க. உங்களுக்கு அந்த மெத்தட் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். முதல்ல வந்து எனக்கு வந்து கமெண்டில், அதாவது டெலிகிராமில் வந்து பர்சனலாகவே சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து மெசேஜ் பண்ணுறீங்க. நான் வந்து எந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறது, இல்லை நீங்களே கொஷின் கொடுங்க கூட எனக்கு போன வீடியோவில் கேட்டிருந்தீங்க. நான் அந்த கொஷின் எடுத்து கொடுக்கறதுக்கு நான் ஒருத்தவங்களை கேட்டிருந்தேங்க. அவங்க கொஞ்சம் அமௌண்ட் அதிகமாக கேட்குறாங்க, நம்மளால் அவ்வளோ அமௌண்ட் பே பண்ண முடியாது. ஸோ அதனால் என்னால் கொஷின் எடுத்து கொடுக்க முடியாதுங்க. நீங்கள் உங்களுக்கு வேறு எங்கேயாச்சும் கொஷின் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆனால் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஸ்கெடியூல் வந்து உங்களுக்கு ஃபாலோ பண்ண முடியுங்களா, நீங்கள் கரெக்டாக அந்த ஸ்கெடியூல் ஃபாலோ பண்ணுவீங்களா, இல்லை அதில் எல்லா பேக் டு ஸ்டடி வந்து கரெக்டாக எல்லாமே அதில் வந்து கொடுத்துருக்காங்களா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா டெஸ்ட்டு போடுறது கம்பல்சரி. டெஸ்ட்டு போடலாம் நம்மளை நம்ம எவால்வேட் பண்ண முடியாது, நம்ம எந்த லெவலில் இருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அதனால டெஸ்ட்டுக்கு ஒரு பேட்ச் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னால் கொஷின் கொடுக்க முடியலைங்க, என்னால் முடிஞ்சிருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நான் செஞ்சிருப்பேன். இல்லைக்கா என்னால் எந்த பேட்ச்லேயும் சேர முடியாது, நான் ஓனாகவே Study plan போட்டு பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு பேட்சில் சேர்ந்தோம் அப்படின்னா அவங்களோட ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போகணும், கம்பல்சரி போகணுங்க. சில பேர்னால அப்படி போக முடியாது. நான் நானே வந்து ஆன்லைன் பேட்சில் ஜாயின் பண்ணேன். அப்போல்லாம் வந்து அந்த ஸ்பீடுக்கு என்னால் போக முடியல. இப்போ என்னால் அந்த ஸ்பீடுக்கு போக முடியும். எப்படின்னா நான் ஆல்ரெடி சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ அதை வந்து நான் ரிவிஷன் பண்ணிட்டு எழுதுறதுனால அந்த ஸ்பீடுக்கு என்னால் போக முடியும். புதுசாக படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஸ்கெடியூலை ஃபாலோ பண்ணிட்டு போகிறது கஷ்டமாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்க ஓன் ஸ்கெடியூல் ஓன் ஸ்கெடியூல் போட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆனால் வந்து கம்பல்சரியாக நீங்கள் உங்களுடைய மனதை கட்டுக்கோப்பாக வச்சு அந்த அந்த ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணணும். இன்றைக்கி வந்து நம்மளால் அதை படிக்க முடியலனா கூட நாளைக்கு அதை சேர்த்து படிக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணுங்க. அதே போல் புதுசாக படிக்கிறவங்க கம்பல்சரி ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் படிக்கணுங்க. இப்போ நான் வந்து டிசம்பரில் தான் வந்து நான் ஃபுல்லாக உட்காந்து படிக்க ஆரம்பித்தேங்க. அதுக்கு முதல்ல நான் ஏனோ தானோன்னு படித்தேன், ஒரு ப்ராப்பராக ஒரு புக்கை வச்சு படிக்கலை, ஒரு ப்ராப்பராக படிக்கலைங்க. டிசம்பர்லேருந்து ஜூனில் நம்மளுக்கு வந்து group four எக்ஸாம் வந்தது. அந்த எக்ஸாம் வரைக்குமே நான் படித்தேன். இதில் வந்து மேக்ஸ் வந்து நான் இன்க்ளூட் பண்ணலை, மேக்ஸ் நான் பார்க்கல, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் உங்களுக்கு. மேக்ஸ் பார்க்காம சிக்ஸ் மந்த்ஸ் அப்போது மேக்ஸ் அதில் சேர்த்து நான் படிச்சிருந்தேன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு எயிட் ஆர் நைன் மந்த்ஸ் ஆயிருக்குங்க. ஆனால் அந்த சிக்ஸ் மந்த்ஸுமே நான் வந்து எந்நேரம் படிச்சுட்டே இருப்பேன், எப்பவுமே ரெஸ்ட்டே கொடுக்கல, படிச்சுட்டே இருந்தேன். அப் அப்படி படிச்சதால மேக்ஸை கம்ப்ளீட் பண்ண முடியல. ஸோ நீங்கள் அதை வச்சு நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. நீங்கள் புதுசாக படிக்குங்க அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷங்க, ஒரு வருஷம் நீங்கள் ஃபுல்லாக படித்து அதை வந்து ரிவிஷன் பண்ணுறது ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஒரு வருஷம் ஆகிடும். ஆனால் அந்த ஒரு வருஷமும் நீங்கள் எட்டு மணி நேரம் டெய்லி படிக்கணும். அதே வேலையாக உட்காந்து படிக்கணுங்க. அது என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். ஸோ ஹவுஸ் ஒய்ஃப்னால அந்த எட்டு மணி நேரம் உட்காந்து படிக்க முடியாது. அந்த அந்த ஆறு மாதமே நான் ரொம்ப சாக்ரிஃபைஸ் நிறைய விஷயங்களை பண்ணி குழந்தைங்கள சரியாக பார்க்க முடியாமல் சரியாக சாப்பாடு இல்லாமல் அப்படி தான் நான் படித்தேங்க. ஸோ அந்த மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப்னால படிக்க நிறைய பேரால் முடியலை. எனக்கு கமெண்டில் கூட சொல்லியிருந்தீங்க எங்களால் முடியலக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கிறவங்க வந்து ஒரு ஒன்றரை வருஷம் டைம் எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு எக்ஸாம் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் லாஸ்ட்டில் வரும், இல்லை அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஸ்டார்டிங்கில் வரும். எனக்கு என்னோட கெஸ் படி சொல்கிறேன், அப்படி தான் வரும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு லாங் டைம் டியூரேஷன் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு மணி நேரம் மாதம் படிக்க எடுத்துக்கோங்க. தமிழுக்கு கம்பல்சரி மூணு மணி நேரம் படிக்கணும், ஜிகேக்கு கம்பல்சரி மூணு மணி நேரம் படிக்கணும், மேக்ஸ் ரெண்டு மணி நேரம் போட்டே ஆகணுங்க. நான் மேக்ஸ் போடாதனால தான் என்னால் மேக்ஸை கம்ப்ளீட் பண்ண முடியல. ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. இப்போ காலையில் பத்து மணி நீங்கள் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறதா நினச்சிக்கோங்க. இப்போ நம்ம வெளியில் போய் ஒரு லைப்ரரியில் போய் படித்தா நம்ம எட்டு மணி நேரம் படிக்கலாம், அங்கேயும் போய் படிக்க முடியாது. டைம் மேனேஜ்மெண்ட் பற்றி ஃபஸ்ட் நான் சொல்லிடுறேன். ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிற பண் போனால் என்ன பண்ணுவோம், காலையில் சீக்கிரமே வந்து சமையல் செஞ்சுருவோம். எல்லாமே முடிச்சுட்டு எட்டு ஒம்பது மணிக்கெலாம் வந்து நம்ம வேலைக்கு போகிறது உட்காந்துருவோம், குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு. ஸோ அதே மாதிரி எட்டு ஒம்பது மணிக்கெலாம் நம்ம குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு உட்காந்துடணுங்க. உட்காந்துட்டு குழந்தைங்க ஈவினிங் வர்ற வரைக்கும் நீங்கள் படிங்க. அதுக்கு அதுக்கு அப்புறம் நீங்கள் படிக்க வேண்டாம். அந்த டைமே நமக்கு வந்து சரியாக போகும். ஈவினிங் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுக்கோங்க. இப்படி நீங்கள் ஒரு வேலைக்கு போயிட்டு ஈவினிங் வீட்டுக்கு வர டைம் மாதிரி அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இன்னும் சில பேர் அக்கா நான் கை குழந்தைய வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா நானுமே பார்த்தீங்கன்னா தம்பி சின்ன பையன் தான், அவனை வச்சுட்டு பேபி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சேன். அதனால காலையில் ஒரு பத்து எட்டு ஒம்பது மணிக்கெலாம் வந்து உட்காந்துருவாங்க. அவனை பேபி ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு ஒம்பது மணிக்கு உட்காந்துருவான். ஒரு மணிக்கு வந்துடுவான். ஒரு மணி வரைக்கும் படிப்பேன். திருப்பி அவனுக்கு ஒரு மணிக்கு சாப்பாடு கொடுத்துட்டு திருப்பி அவனை படுக்க வச்சுட்டாங்கன்னா கா நான் சாயந்தரம் நாலு மணி அஞ்சு மணிக்கு வந்து அவன் எழுந்துருவான். அந்த டைம் வரைக்கும் படிப்பேன். எழுந்ததுக்கப்புறம் அவனை பார்த்துட்டே தாங்க படிப்பேன். நைட்டு ஒம்பது மணி பத்து மணி. ஆனால் என்ன தூக்கத்தை வந்து நான் சாக்ரிஃபைஸ் பண்ணவே இல்லைங்க. ஏன்னா எனக்கு வந்து தூக்கம் கெட்டோம் அப்படின்னா எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும், எனக்கு தலைவலி வந்துடும். ஸோ அதனால் நைட்டு ரொம்ப ஓவர் நைட் ஸ்டடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா நைட் ஸ்டடிலாம் பண்ணேன். ஸோ அதெல்லாம் எனக்கு உடம்புக்கு செட் ஆகலை. இப்போலாம் நான் நைட் ஸ்டடி பண்ணுறது கிடையாது. அதே போல் காலையில் நாலு மணிக்கு அதிகாலையில் எழுந்து படிக்க சொல்லுவாங்க. என்னோட உடம்புக்கு அது செட் ஆகலைங்க. உங்களுக்கு அது செட் ஆச்சுன்னா நீங்கள் காலையில் எழுந்து கூட படிங்க. ஏன்னா குழந்தைங்க பகலில் இருப்பாங்க, நம்மளை வேலை செய்ய இது படிக்க விட மாட்டாங்க அப்படின்னா காலையில் ஏழு மணிக்கு எழுந்து படிங்க. ஆனால் நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கெலாம் யாருமே எழுந்து உட்காந்து படிக்காதீங்க. பத்து மணி ஆனால் தூங்கிடுங்க, பெட்டர். அதுதான் நம்ம உடம்புக்கும் நல்லது, மூளைக்கும் நல்லது. ஸோ குழந்தைங்க இருக்கிறவங்க குழந்தைங்களை யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் டைமை திருடி படிக்கணுங்க. வேறு வழியே இல்லை. நம்ம அதெல்லாம் காரணம் சொன்னாங்கன்னா நம்ம சிலபஸ் கம்ப்ளீட் பண்ண முடியாது. சிலபஸ் இருக்கு இருக்கு இருக்குன்னு இப்போ நான் படித்ததே ஏழு மாதம் எட்டு மாதம் ஆச்சு ஃபுல்லாக முடிக்குன்னு நான் சொன்னேன். ஆனால் இப்போ சிறப்பு தமிழ் ஓல்டு ப்ளஸ் சிறப்பு தமிழ்லையும் Plus one plus two old எல்லாமே எக்ஸ்ட்ரா படிக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ இன்னமும் டைம் நம்மளுக்கு எடுக்கும். ஒரு நாள் இப்போ இருந்து நீங்கள் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் படித்தா தான் அந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் ஃபுல்லாக தரவாக முடிச்சிருக்க முடியும். ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கு இது வந்து புதுசாக படிக்கிறவங்க, நீங்கள் ஆல்ரெடி படித்தவங்க, என்ன மாதிரி வந்து இப்போ ரிவிஷன் மட்டும் பண்ணுற ஸ்டேஜில் இருக்கிறவங்க நீங்கள் தாராளமாக வேலைக்கு போய்கிட்டு ரிவிஷன் பண்ணலாங்க. இப்போது வீட்டிலே நீங்கள் எதனா பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா பிஸ்னஸ் பார்த்துட்டே படிங்க. இல்லை நான் ஒரு வேலைக்கு போகணுங்கன்னா வேலைக்கு போயிட்டு ஈவினிங்கில் வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த மாதிரி ரிவிஷன் பண்ணால் போதும். காலையில் ஏழு மணி உங்களால் எழ முடியும் அப்படின்னா நாலு டு ஆறு கூட நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கலாம். சனி ஞாயிறு லீவில் வந்து ரிவிஷன் பண்ணிக்கலாம். அதாவது முடித்தவங்க, படித்து முடித்தவங்க தயவு செஞ்சு வேலைக்கு போயிருங்க. ஏன்னா நம்ம டைம் வந்து ரொம்ப ப்ரீசியஸ். நம்ம உழைக்கிற வயசில் உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளால் திருப்பி அந்த வயசையும் கொண்டு வர முடியாது, நம்ம அந்த டைமையும் கொண்டு வர முடியாது. ஸோ அதனால் இப்போ நானே பார்த்தீங்கன்னா நான் வந்து யூடியூபர் தான். அதுக்கப்புறம் டைலரிங் நான் பண்ணுவேன். ஸோ இப்போ நான் வந்து சும்மா தான் இருக்கேன், ரிவிஷன் தான் நான் பண்ணணும். ஸோ நான் டைலரிங்கும் பண்ணுவேன், என்னால் முடிஞ்சால் யூடியூப்லேயே நான் வீடியோ போடுவேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி படித்து முடித்தவங்க டெஸ்ட்டு இப்போ வந்து நிறைய ஃப்ரீ டெஸ்ட் வந்து யூடியூப்லேயே வருதுங்க. ஸோ டெஸ்ட் படித்து முடித்தவங்களுக்கு சொல்கிறேன், படித்து முடித்தவங்க டெஸ்ட்டு போட்டுக்கிட்டே ரிவிஷன் பண்ணிகிட்டே வாங்க. இதை ஃபாலோ பண்ணுங்கள். இதுதான் வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டு. அடுத்து Study plan. Study plan வந்து ஃபஸ்ட்டு வேர் டு ஸ்டடி வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். நான் என்ன பண்ணேன் அப்படின்னா எல்லாத்துக்குமே வேர் டு ஸ்டடி, இருங்க உங்களுக்கு பேக் கேமரா காட்டுறேன். நான் பாருங்கள் கொஞ்சம் ரஃப்பாக தான் எழுதியிருப்பேன். இது வந்து என்னோடய வேர் டு ஸ்டடி. நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது நான் வேர் டு ஸ்டடி என்னென்ன லெசன்ஸ்லாம் வந்து இது ஐஎன்எம்மில் படிக்க வேண்டிய லெசன்ஸ்லாம் எழுதியிருக்கேன் பாருங்கள். லெசனோட பேர் மட்டும் எழுதியிருப்பேன், என்ன ஸ்டாண்டர்ட்னு எழுதியிருக்க மாட்டேன். அதே போல் இந்த சைடு சயின்ஸு, சயின்ஸில் ஒரு பதினேழு லெசன் தாங்க எழுதியிருப்பேன். ஆனால் அந்த பதினேழு லெசனும் நான் வந்து படிக்க கிடையாது. அடுத்து பார்த்திங்கன்னா அடுத்து பாலிட்டி, பாலிட்டிலேயும் பார்த்திங்கன்னா அதாவது நீங்கள் கொடுக்குற ஸ்கெடியூலில் இவ்வளோ லெசன்ஸ் இருக்கணுங்க. இவ்வளோ லெசன்ஸ் நம்ம வந்து கண்டிப்பாக படிக்கணும். பாலிட்டியில் வந்து இவ்வளோ லெசன்ஸ் இருக்குங்க. ஆனால் எவ்வளோன்னு தெரியலையே, கவுண்டிங் எனக்கு தெரியல. பதினெட்டுன்னு போட்டிருக்கேன், ஆனால் அதிகமாக தான் இருக்கும். இங்கே வரைக்கும் இருக்குது பாருங்கள். இது வந்து ஆப்ஷனல் தான். இந்த லெசன்ஸ் வந்து நான் படிக்கலை, இது வந்து ஆப்ஷனல் தான். இது வரைக்கும் கம்பல்சரி படிக்கணும். ஜஸ்ட் ரீடிங் தனியாக எழுதி வச்சுருக்கேன் பாருங்கள். டென்த்தில் இருக்க ரெண்டு லெசன், இது இந்தியாவில் வெளியுறவு கொள்கை, இந்தியாவில் சர்வதேச உறவுகள். ஆனால் இது ஜஸ்ட் ரீடிங்ல நான் நல்லாவே படித்தேன். கண்டிப்பாக இந்த ரெண்டு லெசன் படிக்கணும். இப்போ அந்த வேர் டு ஸ்டடி எங்களுக்கு கொடுங்க கொடுங்கன்னு நீங்கள் கேட்பீங்க. வேர் டு ஸ்டடி நீங்கள் யூடியூப்பில் போடுங்க, நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க. அதை பார்த்து நீங்கள் இந்த மாதிரி நோட் போட்டு எழுதிக்கோங்க. பாருங்கள், ஜியாகிரபிக்கு அது போல் சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்து, நைன்த்து, இது வந்து டென்த்து, டென்த் வரைக்கும் எழுதியிருப்பேன். டுவெல்த்து, லெவன்த்து, டுவெல்த்து எழுதி வச்சுருப்பேன். ஆனால் இது என்கிட்ட புக் இல்லாதனால நான் இது படிக்கல. மற்ற எல்லாமே நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இடையில இடையில அந்த கோலம்லாம் வரும், அது வந்து ஸ்ட்ரெஸ் ரிலீஃபு. அடுத்து பார்த்திங்கன்னா எக்கனாமிக்ஸ், எக்கனாமிக்ஸ்க்கு லெவன்த்து, டுவெல்த்து, டென்த்து, அதே போல் செவன்த்து, நைன்த்து, எயித்து, அவ்வளோதான். இது இந்த எக்கனாமிக்ஸ் லெசன், இந்த எல்லா லெசனுமே கண்டிப்பாக படிக்கணும். அதுக்கப்புறம் இது வந்து என்னது, ஹிஸ்ட்ரி.
ஹிஸ்ட்ரியில் பாருங்கள், சிக்ஸ்த்து தென்னிந்திய அரசுகள், ஜஸ்ட் ரீடும் போட்டிருக்கேன் பாருங்கள். ஜஸ்ட் ரீட்லாம் கண்டிப்பாக படிக்கணுங்க. இதில் இருந்தெல்லாம் கொஷின் கேட்குறாங்க. ஜஸ்ட் ரீட்லாம் கிடையாது, முக்கியமாக இம்பார்ட்டனாகவே படிக்கணும். செவன்த்து எயித்து இது வந்து தம்பி கிழிச்சிட்டான். சமய சார்பின்மையை புரிந்து கொள்ள, இது ஃபுல்லாக இது ஸ்டாண்டர்ட் வைஸாகவே எழுதி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. First where to study ready பண்ணிக்கோங்க. இது வந்து ஓனாக ஸ்கெடியூல் போடுறவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓனாக Study plan போடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி வேர் டு ஸ்டடி எடுத்துக்கோங்க. என்னையே வந்து Study plan போட்டு கொடுங்கன்னு சொன்னீங்க. நான் நான் வந்து போட்டு கொடுப்பேங்க. ஆனால் நான் போடும்போது என்னோட கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் போட்டுக்கிட்டேன். உங்களுடைய சுச்சுவேஷன் எப்படின்னு எனக்கு தெரியாது. நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த போர்ஷன் வந்து கம்மியாக எடுத்துப்பீங்க. இப்போ நான் போட்டு கொடுத்தா கொஞ்சம் அதிகமாக கூட போட்டு கொடுக்கலாம், அது உங்களால் படிக்க முடியாது. உங்களுக்கு நான் ஒரு நாளைக்கு இவ்வளோ லெசன் படிச்சிருவேன், இந்த இதுக்குள்ளே இவ்வளோ லெசன் முடிப்பேன் அப்படின்னு நீங்கள் அந்த வேர் டு ஸ்டடி எடுத்துட்டிங்கன்னா, அப்போ இவ்வளோ லெசன் இருக்குது, இவ்வளோ லெசன் நம்ம எவ்வளோ நாளைக்குள்ளே முடிக்கலாம் அப்படின்னு நீங்களே ஓனாக கால்குலேட் பண்ணி நீங்கள் போட்டுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். யார் போட்டு கொடுக்குற ஸ்டடி பிளானும் உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்காது. நான் இப்படி வேர் டு ஸ்டடி எடுத்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, நான் எப்படி படித்தேன் அப்படிங்கிற மெத்தட் சொல்கிறேங்க. இந்த மெத்தடில் நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே மறக்காது. இது நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, ஆனால் நம்ம ஃபாலோ பண்ணுறதில்ல. நானே ஃபாலோ பண்ணலை. நான் எப்போ இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேனோ அப்போ இருந்து எனக்கு வந்து ஈஸியாக இருந்தது. எப்படின்னா, இப்போ நான் first G K G first Tamil G K தான் படிச்சுட்டே வந்தேன். மேக்ஸை வந்து லாஸ்ட்டாக தான் வச்சுக்கிட்டேன். நீங்கள் வந்து மேக்ஸையும் டெய்லி இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. தமிழ் நம்ம as usual six to tenth தான் அப்படி அப்படி அந்த அந்த வரிசையில் தான் படிச்சுட்டு வந்தேன். ஜிகேல ஃபஸ்ட்டு பாலிட்டி, அடுத்து ஐஎன்எம், அடுத்து வந்து என்ன இருக்குது, அடுத்து ஹிஸ்ட்ரி, அடுத்து ஜாகிரஃபி, லாஸ்ட்டாக எக்கனாமிக்ஸ் படித்தேங்க. ஆனால் எல்லாமே கம்பல்சரி எல்லா யூனிட்டுமே முடிக்கணும். சயின்ஸ் அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ்க்கு அப்புறம் தான் நான் சயின்ஸ் படித்தேன். சயின்ஸும் கம்பல்சரி படிக்கணும். சயின்ஸில் வேர் டு ஸ்டடி பார்த்துட்டு முக்கியமான லெசன்ஸ் என்ன இருக்குன்னு பார்த்து நீங்கள் அதை படிங்க. நான் வந்து ஒரு டெலிகிராம் லிங்க் கொடுக்குறேங்க கீழே, என்னோட டெலிகிராம் லிங்க்கு. நம்ம நீங்கள் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் அந்த டெலிகிராம் லிங்க்கில் வந்து ஆட் ஆகிக்கோங்க அந்த குரூப்பில். ஏன்னா நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்க நிறைய பேர் பார்ப்பீங்க. இது அந்த டெலிகிராமில் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட நியூஸ் தான் வரும். ஸோ படிக்கிறவங்க மட்டும் அந்த குரூப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. அதில் நான் சேட் பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி வைக்கல, நீங்கள் ஜாயின் ஆகுங்க, நான் சேட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி வைக்கிறேன். உங்களுடைய டவுட்ஸ் நீங்கள் அதில் கேளுங்க. சயின்ஸில் வேர் டு ஸ்டடி பாருங்கள். வேர் டு ஸ்டடியில் எது முக்கியமான லெசன்ஸ்ன்னு சொல்லி நிறைய சேனலில் சொல்லியிருப்பாங்க. இப்போ மரபியல் அந்த மாதிரி லெசன்ஸில் அமிலம் காரம் அதெல்லாம் முக்கியமான லெசன்ஸ். அது மட்டும் கொஞ்சமாக நீங்கள் பார்த்துக்கோங்க. அது லாஸ்ட்டாக பார்த்துக்கோங்க. இப்போ படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது மறந்து தான் போகும். இப்போ இவ்வளோ இங்கே இருக்கிற சிலபஸை வந்து நம்மளால் முடிக்க முடியாது. ஃபஸ்ட்டு இந்த சிலபஸை முடிங்க, முடிச்சுட்டு லாஸ்ட்டாக சயின்ஸ் படிங்க. ஆனால் சயின்ஸ் படிக்காமல் நம்ம வந்து எக்ஸாம்குள்ளே கால வைக்கக்கூடாது. சயின்ஸ் கம்பல்சரி படிக்கணும். அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் அது லாஸ்ட்டாக. ஃபஸ்ட்டு இப்போ நான் தமிழ் படித்தேன், ஒரு நாளைக்கு ஜிகே படித்தேன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. தமிழில் ஃபஸ்ட் இயர் படிக்கிறேன், ஃபஸ்ட் இயர், செகண்ட் இயர், தேர்ட் இயர், மூணு இயர் முடிக்கிறேன். இல்லை நம்ம ஒவ்வொரு இயலாகவே போவோம், உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகிடும். இன்றைக்கி வந்து சிக்ஸ்த்தில் நான் ஒரு இயர் ஃபஸ்ட் இயர் படிக்கிறேன். அதே போல் பாலிட்டியில் ஒரு லெசன் படிக்கிறேன். அப்போ ரெண்டு லெசன், ரெண்டு மட்டும் தான் படிக்கிறேன். தமிழில் ஒரு இயல், பாலிட்டியில் ஒரு ஒரு லெசன் படிக்கிறேன். அடுத்து செகண்ட் நாள் வந்து தமிழில் படிச்சிருந்த ஒரு இயலையும் ரிவிஷன் பண்ணிட்டு தான் அடுத்து ரெண்டாவது இயல் படிக்கிறேங்க. ஃபர்ஸ்ட் நாள் படித்ததை செகண்ட் நாள் ரிவிஷன் பண்ணிவிட்டு செகண்ட் நாள் என்ன ஒரு ஒரு இயல் படிக்கணுமோ அந்த இயலை நான் இன்க்ளூட் பண்ணி படிக்கிறேன். அதே போல் ஜிகேல பாலிட்டியில் ஃபஸ்ட் நாள் படித்த லெசனை ரிவிஷன் பண்ணிவிட்டு செகண்ட் நாள் என்ன படிக்கணுமோ அதை படிக்கிறேன். செகண்ட் நாள் ஒரு லெசனே படிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அப்போ மொத்தம் ரெண்டு லெசன் படிக்கிறேன்னா இப்போ மறுபடியும் அடுத்து மூணாவது நாள் மூணாவது நாள் வந்து நான் ஃபஸ்ட் நாள் படித்த ஃபஸ்ட் இயல், செகண்ட் நாள் படித்த செகண்ட் இயல் ரெண்டே ரிவிஷன் பண்ணிவிட்டு மூணாவது நாள் புதுசாக ஒரு இயல் படிக்கிறேங்க. அப்போ மொத்தம் மூணாவது நாள் மூணு இயல் படிக்கிறேன். இப்போ என்னால் மூணாவது நாள் அந்த மூணு இயல் படிக்க முடியலை. நான் ஃபஸ்ட் நாள் படித்த ஒரு இயலையும் செகண்ட் நாள் படித்த செகண்ட் இயலையும் மட்டும்தான் என்னால் ரிவிஷன் பண்ண முடியுதுன்னா பரவாயில்ல இருக்கட்டும், அதை மட்டும் ரிவிஷன் பண்ணிவிட்டு மூணாவது நாள் எதுவுமே படிக்க முடியல தமிழ் அப்படின்னா விட்டுருங்க. ஏன்னா ரிவிஷன் பண்ணுறது தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். புதுசாக படிக்கிறது நம்ம அப்புறமா படிச்சுக்கலாம். அதே போல் தான் ஜிகேல மூணாவது நாள் வந்து நீங்கள் ஃபஸ்ட் நாள் படித்ததும் செகண்ட் நாள் படித்ததும் மட்டும்தான் ரிவிஷன் பண்ணுறீங்க. புதுசாக படிக்க உங்களுக்கு டைம் இல்லைன்னா விட்டுருங்க. ப பழசாக வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணாவே போதும். அப்போ மூணாவது நாள் முடிஞ்சதா திருப்பி நாலாவது நாள் வாங்க. நாலாவது நாள் வரும்பொழுது நீங்கள் ஃபஸ்ட் நாள் படித்ததை படிக்க தேவையில்லை. அது வந்து மூணு நாள் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா ஃபஸ்ட் நாள் படிச்சிங்க, செகண்ட் நாள் படிச்சிங்க, மூணாவது நாள் படிச்சிங்க. அப்போ மூணு நாள் படிச்சிட்டிங்களா, அப்போ ஃபஸ்ட் நாள் படித்தது நீங்கள் படிக்க வேணாம். ஆனால் ரெண்டாவது நாள் படித்ததை ரெண்டாவது நாள் படிச்சிங்க, மூணாவது நாள் படிச்சிங்க, ரெண்டு நாள் தான் படிச்சிருக்கீங்க. அப்போ நாலாவது நாள் படித்தாதான் அது வந்து மூணு நாள் படித்ததாகும். அப்போ நாலாவது நாள் வந்து ரெண்டாவது நாள் படித்தது என்னவோ அதை படிங்க. மூணாவது நாள் நீங்கள் புதுசாக எதுவும் படிக்கல, அப்புறம் இது மட்டும்தான் இருக்கும். அப்போ நாலாவது நாள் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு இயல் படிங்க. அந்த மாதிரி ஒரு நாள் படித்ததை மூணு நாளைக்கு தொடர்ந்து எடுத்துகிட்டு போங்க. நாலாவது நாள் போகும்போது மூணு நாள் நீங்கள் எது படிச்சிட்டிங்களோ அதை விட்டுருங்க. இப்போ ஃபஸ்ட் நாள் படித்ததை மூணு நாள் தொடர்ந்து படித்து படிச்சிருப்பீங்க. அப்போ நீங்கள் ஃபஸ்ட் நாள் படித்ததை நாலாவது நாள் படிக்க தேவையில்லை. செகண்ட் நாள் படித்ததும் தேர்ட் நாள் படித்ததும் நாலாவது நாள் படித்தா போதும். புதுசாக ஒவ்வொரு, அதாவது இப்போ மூணு லெசன் நாலு லெசன் நீங்கள் நிறைய படிக்கிறீங்க. நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு லெசன் தான் சொன்னேன். நீங்கள் ஆனால் ஒரு நாளைக்கு ரெண்டு இயல் மூணு இயல் படிக்கணும். அப்போ நீங்கள் ரெண்டு நாள் மூணு நாள் போகும்போது ஒரு ஃபஸ்ட் நாள் மூணு இயல், செகண்ட் நாள் மூணு இயல், ஆறு இயல் ஆகிடும். மூணாவது நாள் ஒன்பது இயல் ஆகிடும். அப்போ ஒன்பது இயல் ஒரே டைம் நம்மளால் படிக்க முடியலன்னா நீங்கள் ஃபஸ்ட் நாள் செகண்ட் நாள் படித்த மூணு மூணு இயல் ஆறு இயலை மட்டும் ரிவிஷன் பண்ணிவிடுங்க. அடுத்த நாலாவது நாள் கூட இந்த ஃபஸ்ட் நாள் படித்த மூணு இயல் விட்டுட்டு புதுசாக நம்ம படிச்சுக்கலாம். அப்படி தான் படிக்கணுங்க. நம்ம ஃபஸ்ட் நாள் படிக்கிறத நீங்கள் எவ்வளோ படிச்சிருந்தாலும் செகண்ட் நாள் அதை ரிவிஷன் பண்ணியே ஆகணுங்க. இல்லை இல்லை அதுதான் நம்ம படிச்சுட்டு வரல, நம்ம புதுசாக படிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா இது வந்து மறுபடியும் நீங்கள் படிக்கும்போது புதுசாக படித்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் படித்ததே வேஸ்ட். இந்த ஃபஸ்ட் நாள் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ண டைம் வேஸ்ட்டாக போயிடுங்க. இது வந்து என்னோட சொந்த எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். நிறைய பாஸ் பண்ணவங்க இந்த மெத்தடை சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறது இல்லை. அதனால தான் நம்மளால் வந்து படித்தது படித்தது மாதிரியே இருக்க மாட்டேங்குது. எவ்வளோ படித்தாலும் மறந்தது மாதிரியே இருக்கும். நான் இந்த மெத்தடில் படித்ததுனால தான் நான் வந்து குரூப் டூக்கு ரிவிஷனே பண்ணல. தமிழில் ரிவிஷன் பண்ணாமல் நான் போய் எழுதினேன். பயமே இல்லாமல் நான் எழுதினேன். தமிழ் வந்து அவ்வளோ நல்ல மக்கப் ஆயிடுச்சு. அதே போல் தான் ஜிஎஸ்ஸும் ஜிஎஸ்ஸும் நான் அப்படி தான் படித்தேன். மேக்ஸ் மட்டும் அதில் நான் இன்க்ளூட் பண்ணலை. ஆனால் நீங்கள் மேக்ஸும் அதை இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. மேக்ஸ் எப்படின்னா இப்போ மொத்தமே பதினஞ்சு டாபிக்ஸ் தாங்க மேக்ஸில். அந்த பதினஞ்சு டாபிக்ஸ் நீங்கள் தரவாயிட்டீங்கன்னா மேக்ஸில் எப்படி கொஷின் கேட்டாலும் உங்களால் வந்து எழுத முடியும். நான் அப்படி தான் குரூப் டூக்கு நான் வந்து ரெடியானேன். அதனால தான் என்னால் டுவெண்ட்டி டூ கொஷின் போட முடிஞ்சது. ஆனால் குரூப் ஃபோருக்கு நான் மேக்ஸ் வந்து பதினஞ்சு டாபிக்ஸும் நான் தரவாகலை, டைம் மேனேஜ்மெண்ட்னு தெரியல. ஸோ மேக்ஸில் நீங்கள் பதினஞ்சு டாபிக்னா ஒன் வீக்குக்கு ஒரு டாபிக் படிங்க. எப்படி படிக்கணும் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் நிறைய இப்போ டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் நெட்லேயே நான் டவுன்லோட் பண்ணிக்கலாம், கூகுளில் போனாலே இருக்குங்க. நான் எப்படி படித்தேன்னா புக் வைஸ் ஃபஸ்ட்டு நான் வந்து நோட் போட்டு எழுதி வச்சுருக்கேங்க. நான் ரெண்டு நோட் வச்சுருக்கேன், ரெண்டு நோட்டுமே புக் வைஸ் எழுதியிருப்பேன். ஆனால் எனக்கு வந்து அது மறந்து போச்சு. அது எனக்கு மேக்ஸ் வந்து கொஞ்சம் வராது, அதனால எனக்கு அது செட் ஆகலை. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா ஃபஸ்ட்டு இப்போது இப்போ தனி வட்டினா தனி வட்டிக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் நீங்கள் வந்து கூகுளில் போட்டாவே இருக்கும். தனி வட்டி சம்மந்தப்பட்ட கொஷின் மட்டும் வரும். அதில் அதில் ஃபஸ்ட்டு ஒரு நோட்டு போட்டுக்கோங்க, மாடல் ஒன்று அப்படின்னு போடுங்க. ஒரே மாடலில் நிறைய சம் இருக்கும். அந்த அதாவது எத்தனை மாடல் இருக்குது நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? தனி வட்டினா தனி வட்டியில் எத்தனை மாடல் இருக்குது அப்படின்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்போது மாடல் ஒன்றுன்னு போட்டு இயர் மட்டும் கேட்பாங்க, அது ஒரு மாடல். அடுத்து தனி வட்டி எவ்வளோன்னு கேட்பாங்க, அது ஒரு மாடல். அடுத்து அசல் எவ்வளோன்னு கேட்பாங்க, அது ஒரு மாடல். அப்படின்னு நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எடுத்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கிற மாடலை வந்து ஒரு மாடல் எழுதிக்கோங்க. இயராக கேட்டிருப்பாங்க நிறைய இயர் இயர் என்ன, இது எத்தனை வருஷம் ஆகும், இந்த அமௌண்ட் இப்படி மாற எத்தனை வருஷம் ஆகும்னு கேட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறது ஒரு மாடல். அசல் கேட்டால் அது ஒரு மாடல், வட்டி வீதம் கேட்டால் அது ஒரு மாடல், தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் கேட்டால் அது ஒரு மாடல். அப்படின்னு மாடல் ஒன்று, மாடல் ரெண்டு, மாடல் மூணுன்னு நீங்கள் எழுதிட்டு அந்த இதை எழுதி வச்சுக்கோங்க. எல்லா சம்முமே நீங்கள் எழுதி வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு மாடலுக்கு ஒரே ஒரு சம் எழுதி வச்சுக்கோங்க. நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணேன். நான் வந்து தனியாக அதுக்கு நோட் போட்டு எழுதலை. ஏன்னா நான் ஸ்கூ ஸ்கூல் புக் சம்மை வந்து ரெண்டு நோட்டில் எழுதி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் என்னால் எழுத எழுதுறதுக்கு எனக்கு தெம்பில்லை, எழுதலை நான். அதனால் நான் வந்து மாடலை வந்து சும்மா ஒரு மாடலாக அந்த ஒரு மாடலுக்கு ஒரு சம்மை நான் சும்மா ஒர்க் அவுட் பண்ணி மட்டும் பார்த்தேன். எதுக்கு நான் குரூப் டூ ஏக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இப்போ இருந்து எழுதுனா கண்டிப்பாக எழுதலாம். அப்போ நீங்கள் தனி வட்டினா இத்தனை மாடல் தான் வருது, இந்த ஒரு பதினஞ்சு மாடல் தான்ப்பா தனி வட்டியில் கேட்பாங்க. மாடலுக்கு ஒரு சம்மு நம்ம பார்த்துட்டோம், அவ்வளோதானா. நீங்கள் புக்கு படிக்க தேவையில்லை, நோட்டை படிக்க தேவையில்லை, எதுவுமே படிக்க தேவையில்லைங்க. எந்த கொஷின் கேட்டாலும் ஆன்சர், அதாவது நம்பர்ஸ் தான் மாற்றி கேட்பாங்க, உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். மீச்சிமா மீபேவாவா அதில் எத்தனை மாடல் இருக்குது, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்த்தா அதில் உங்களுக்கு புதுசாக இருக்கிற மாடலும் தெரிஞ்சிடும். அப்போ இத்தனை மாடல் இருக்குது அப்படின்னு நீங்கள் மாடல் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கு டெய்லி ரெண்டு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். மேக்ஸ் இப்படி பண்ணால் மட்டும்தான் மேக்ஸ் நம்ம நல்லா தரவாக படிக்க முடியும். நான் வந்து மேக்ஸுக்கு நிறைய சேனல் ஃபாலோ பண்ணேன், எனக்கு எதுவுமே எனக்கு செட் ஆகலை. எனக்கு வந்து மேக்ஸ் கொஞ்சம் வராது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க, எனக்கு இது பண்ணலை, சரியாக அண்டர்ஸ்டாண்ட் நல்லா சொல்லி கொடுக்குறாங்க, நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியலை. ஸோ நான் வந்து இப்படி தான் பண்ணேன். என்ன மாடல் இருக்குது, இந்த மாடல்லாம் இது அப்படின்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிச்சுக்கிட்டேன். இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்கணுன்னு தாங்க நினைக்கிறேன். என்னால் முடியலை, என்னால் வீடியோ போடவே முடியலைங்க. வீடியோ எடுத்து எடிட் பண்ணி எனக்கு நிறைய வேலைகள் இருக்குது. ஸோ அதனால் என்ன என்னால் முடிஞ்சால் கண்டிப்பாக உங்களுக்கு மேக்ஸ் சொல்லி கொடுப்பேன்.
புக்ஸ் புக் நான் வந்து என்னோடய புக்ஸ் வச்சு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு தான் நினச்சேங்க. அதே மாதிரி ஒன்று வந்து ஒரு விஷயம் நம்மளுக்கு இலவசமாக கிடைக்குதுன்னா அதோட மதிப்பு நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அது ஒரு பாயிண்ட். அதுவும் இல்லாமல் எனக்கு டைமும் இல்லை. டைம் இருந்தால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறேன் மேக்ஸ் எல்லாம். ஸோ இப்படி தாங்க படிக்கணும். இதுதான் நான் படித்த மெத்தடு. இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் அடுத்த வருஷம் நீங்கள் படிக்கிற தமிழும் மறக்காத, ஜிஎஸும் மறக்காது, எதுவுமே மறக்காதுங்க. மெயின் வந்து ஒரு நாள் படித்ததை மூணு நாள் ரிவிஷன் பண்ணணுங்க. புதுசு படிக்கலனா கூட பரவாயில்ல, பழசை ரிவிஷன் பண்ணிகிட்டே போங்க பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் ரிவிஷன் பண்ணணுன்னே அவசியம். இந்த மெத் இது இப்படி ஒரு டைம் நீங்கள் படிச்சிட்டா போதும். அந்த இப்போ டுவெல்த் வரைக்கும் படிக்கிறீங்களா, டுவெல்த் வரைக்கும் மூணு மூணு நாள் மூணு மூணு நாள் கொண்டு போய் முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு நாள் படித்தாவே போதும், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடும். ஆ இந்த புறநானூறுனா எத்தனை புக்கில் எந்தெந்த இடத்துல புறநானூறு இருக்குன்னே உங்களால் சொல்ல முடியும். இப்போ உங்களால் சொல்ல முடியாது அகநானூறு மொத்தம் எத்தனை இடத்துல இருக்குது புக்கில், என்னென்ன பாட்டு இருக்குது, என்னென்ன ஸ்டோரி வருதுன்னு உங்களால் சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் அப்படி படிச்சிட்டிங்கன்னா அகநானூறு எத்தனை இடத்துல இருக்குது, என்னென்ன கதை வருது, அதை யார் யார் எழுதுனாங்கன்னு முதற்கொண்டு உங்களால் சொல்ல முடியும். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி படிங்க. அப்புறம் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு டெலிகிராமில் கேளுங்க, நான் சொல்கிறேன். அதே போல் இந்த ஒரு நாள் படிக்கிறது ரெண்டு நாள் படிக்கிறது அந்த கணக்கு இருக்கீங்களா, அது வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களால் அது நம்ம முந்தா நாள் என்ன படித்தோம் அப்படிங்கிறது உங்களால் உங்களுக்கு மறந்து போயிடும். ஸோ ஒரு நோட்டு போட்டுக்கோங்க. இன்றைக்கி மண்டே, இன்றைக்கி நான் இது படித்தேன், இத்தனை இயல் படித்தேன். அடுத்து டியூஸ்டே ப்ளஸ் பண்ணி நேற்று படித்ததோட ப்ளஸ் பண்ணி இன்றைக்கி இது படித்தேன். அடுத்து நம்மளுக்கு வெனஸ்டே, வெனஸ்டே வந்து நான் இது படித்தேன். மூணு நாள் படித்ததை ரிவிஷன் பண்ணிவிட்டு ரெண்டு நாள் படித்ததை ரிவிஷன் பண்ணிவிட்டு நான் படித்தேன். அடுத்து இன்றைக்கி வந்து நம்மளுக்கு வியாழக்கிழமை, வியாழக்கிழமை நம்ம திங்கக்கிழமை படித்ததை படிக்காமல் செவ்வாய் புதன் படித்ததை மட்டும் வியாழக்கிழமை நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு நோட் போட்டு டிக் பண்ணிகிட்டே வாங்க. ப ஸோ வியாழக்கிழமை நம்ம படிக்கும்போது திங்கக்கிழமை படித்ததை படிக்கக்கூடாது, செவ்வாய் புதன் படித்ததை மட்டும்தான் வந்து வியாழக்கிழமை படிக்கணும். இப்படி நீங்கள் நோட் போட்டு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. என்னென்ன லெசன் படித்தோன்னு எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா திங்கக்கிழமை என்ன லெசன் ஜிகேல படிச்சிங்கன்றதை நீங்கள் மறந்துடுவீங்க. தமிழ் கூட புக் வைஸாக விடுறதுனால ஞாபகம் வச்சுப்பீங்க. ஆனால் ஜிகேல நீங்கள் என்ன லெசன் படிச்சிங்க அப்படிங்கிறத மறந்துடுவீங்க. நீங்கள் வேர் டு ஸ்டடி மட்டும் லைனாக எழுதிக்கோங்க. இன்னன்னைக்கு என்ன படிக்கணும் அப்படிங்கிறது அந்த வேர் டு ஸ்டடி லைனாக எழுதிட்டு அந்த மேலேருந்தே அந்த லெசனை வந்து அப்படியே நோட் பண்ணிட்டு ரெண்டு ரெண்டு லெசனாக ரெண்டு லெசனாக அதில் சேர்த்துட்டே வாங்க. அந்த நோட்டில் வேர் டு ஸ்டடி நீங்கள் படிக்கிறீங்க இல்லையா, அந்த லெசன் அந்த நோட்டில் வந்து நீங்கள் சேர்த்துட்டே வாங்க. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் நான் சொல்கிறது. புரியலனா கூட இன்னொரு டைம் போட்டு பாருங்கள். இப்போ இந்த மெத்தட் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த மெத்தட் தான் வந்து Study plan, கரெக்டான பிளான். இந்த மெத்தடில் போனீங்கன்னா நம்மளை அடிச்சுக்க ஆளே இல்லைங்க. நம்ம ஈஸியாக தமிழில் நைன்ட்டிக்கு மேலே எடுக்கலாம், நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் கூட எடுக்கலாம். அதே போல் மேக்ஸில் டுவெண்ட்டிக்கு மேலே தாராளமாக எடுக்கலாம். ஏன்னா வந்து இதோட என்னோடய ஓன் அனுபவத்தில் சொல்கிறேங்க. ஜிஎஸ்லேயும் நல்லா பண்ணலாம். மேக்ஸை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா தமிழ் படிக்கும்போது ஜிஎஸ் படிக்கும்போது நமக்கு மேக்ஸ் பார்க்க டைம் இருக்காது. என்னோடய சுச்சுவேஷன் அப்படி தான் இருந்தது. மே அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் நான் மேக்ஸை விட்டுட்டேன். ஸோ மேக்ஸை எப்பே எப்பாடுபட்டாவது மேக்ஸை வந்து கூட கூட்டிகிட்டே போயிடுங்க. மேக்ஸையும் முடிச்சிருங்க. லாஸ்ட்டாக சயின்ஸை முடிச்சுக்கோங்க. கம்பல்சரி எல்லாமே முடிச்சிடணும். எக்கனாமிக்ஸ்லாம் பெருசு பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு படிக்காமல் விட்டுறே விட்டுறாதீங்க. லெசன் பெருசாக இருந்தாலும் அதில் உள்ளே இருக்கிற கண்டென்ட் வந்து கம்மியாக தான் இருக்கும். முக்கியமான கண்டென்ட் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஒரு டைம் நீங்கள் லெசன், அதாவது இப்போது நான் வந்து நான் உங்களுக்கு அந்த புக்கை வச்சு சொன்னாலுமே நான் எங்கே அண்டர்லைன் பண்ணியிருக்கனோ அந்த பாயிண்ட் மட்டும் தான் உங்களுக்கு நான் சொல்லுவேன். ஆனால் நீங்கள் அந்த பாயிண்ட் மட்டும் படித்தா உங்களுக்கு வந்து ஏதோ நடுக்காட்டில் விட்டது மாதிரி இருக்கும். ஒரு டைம் அந்த லெசனை ஃபுல்லாக படிச்சுட்டாதான் உங்களுக்கு அந்த பாயிண்டில் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது புரியும். அதனால் நீங்களே வந்து படித்து புரிஞ்சு அண்டர்லைன் பண்ணிவிட்டு முக்கியமான பாயிண்ட்ஸை படிங்க. அப்புறம் எந்த மெட்டீரியல் படிக்கிறது, இதை நான் சொல்ல மறந்துட்டேங்க. எந்த மெட்டீரியல் படிக்கிறதுனா எந்த மெட்டீரியலும் நீங்கள் படிக்க வேண்டாம். எல்லா மெட்டீரியலும் நான் படித்து வேஸ்ட்டாக போச்சு. எந்த மெட்டீரியலும் படிக்கக்கூடாது. ஒன்லி ஸ்கூல் புக்ஸ் தான். Six to twelfth Tamil G S இதை வந்து மாற்றவே கூடாது. ஸ்கூல் புக்ஸ் தாங்க. ஸ்கூல் புக்ஸ் தவிர நீங்கள் வெளியில் போய் ஒன் வேர்டு ஒன் லைனர் கொடுக்குறாங்க, ஒன் வேர்டு கொடுக்குறாங்க, மெட்டீரியல் கொடுக்குறாங்க, ஹின்ஸ் கொடுக்குறாங்க, அப்புறம் அடுத்தவங்களோட ஹேண்ட் ரைட்டிங் ஹின்ஸ் கொடுக்குறாங்க. அந்த ஹேண்ட் ரைட்டிங் ஹின்ஸ் எல்லாம் நமக்கு செட்டே ஆகாது. நம்மளுக்கு புக்கை படித்தாதான் செட் ஆகும். நீங்கள் புக்கை அந்த லெசனை ஃபுல்லாக படித்து முக்கியமான பாயிண்ட்டை அண்டர்லைன் பண்ணி நீங்கள் படிங்க. உங்களுக்கு எது முக்கியம்னு தோணுதோ அதுதான் முக்கியமாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் லெசன் லெசன் டெஸ்ட்டு போடும்போது நீ புதுசாக வந்து கொஷின் இருக்கும். அந்த கொஷின் வந்து அந்த லெசனில் தான் இருக்கும். அப்போ ஓ இந்த பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட் நம்ம இதை அண்டர்லைன் பண்ணலை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ நிறைய டெஸ்ட் போடும்போது நம்ம ஒருவேளை அண்டர்லைன் பண்ணாமல் இருக்கிற பாயிண்ட்ஸ் கூட முக்கியமான பாயிண்ட்ஸுங்கிறதா டெஸ்ட்டில் வந்துடும். அப்போ அந்த பாயிண்ட்ஸையும் நம்ம அண்டர்லைன் பண்ணி வச்சுப்போம். ஸோ இப்படி தாங்க படிக்கணும். புக்ஸ் தான் படிக்கணும். ஓன் Study plan போட்டு படிங்க. வேர் டு ஸ்டடி எடுத்து படிங்க. படித்ததை ரிவிஷன் பண்ணிகிட்டே படிங்க. இப்போ மூணு நாள் ரிவிஷன் பண்ணிட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து அந்த மூணு நாள் மூணு நாள் ரிவிஷன் பண்ணதை ஒவ்வொரு இயலாக ஒவ்வொரு இயலாக கொஞ்சம் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது நீங்கள் படிக்க படிக்க உங்களுக்கே வந்துடும், மறக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் எடுத்து நீங்கள் படிச்சுப்பீங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக லென்த்தாக தான் இருக்கும். ஏன்னா இதுக்கு மேலே இது சம்மந்தமாக நான் வீடியோ எதுவும் போட மாட்டேங்க. அதனால் எல்லாமே எல்லா பாயிண்ட்டும் இந்த வீடியோலையும் நான் வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன். உங்களுக்கு அப்படி மேற்கொண்டு எதனா சந்தேகம் இருந்ததுன்னா நான் சொன்ன மாதிரி டெலிகிராமோட லிங்க் கீழே கொடுக்குறேங்க. அந்த லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு நான் chat box chat box open பண்ண உடனே அதில் நீங்கள் கேளுங்க. மெயினாக முக்கியமாக ஏதாச்சும் டவுட் இருந்தால் கேளுங்க. சும்மா சில்லி டவுட்டில் கேட்காதீங்க, உங்களுக்கே அதெல்லாமே தெரியும். முக்கியமான டவுட்ஸ் கேளுங்க. நான் எனக்கு டைம் இருக்கும்போது நான் வந்து அதை பார்த்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேங்க. அவ்வளோதான். அக்கா வீடியோ போடணும்னு சொன்னீங்க, லெசன் டீச் பண்ணி போடணும்னு சொன்னீங்கன்னு சொல்லி கேட்பீங்க. என்னால் போட முடிஞ்சால் நான் கண்டிப்பாக போடுறேங்க. என்னால் போட முடியாத சுச்சுவேஷன், ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் ஃபோனை நான் அதிகமாக பார்க்க முடியாத சூழ்நிலை. நான் ஃபோன் அதிகமாக பார்த்தா எனக்கு மைக்ரேன் ஹெட்டேக் ஹெட்டேக் வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய், thank you, by சொல்லிடு.